Welcome to Manju Tailor. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம நாற்பத்தி மூணு மார்பு சுற்றளவுடைய ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இது அளவு ப்ளவுஸு. அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணுறது நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ வ தீபாவளி வரப்போகுது. நான் ஒரு ஒரு அளவும் நான் சொல்லியிருக்கேன். அதை அதை பார்த்துட்டு எல்லோரும் தீபாவளிக்கு கட் பண்ணி தைச்சி கொடுங்க. நான் தீபாவளிக்கு நிறைய வீடியோ போட முடியாது. இப்போ போடுற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் கட் பண்ணி தைச்சி கொடுங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய வீடியோ போடுறேன். இப்போதைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்குன்னு கஸ்டமருக்கெல்லாம் தைச்சி கொடுங்க. இது வந்து நாற்பத்தி மூணு மார்பு சுற்றளவுடைய ப்ளவுஸோட கட்டிங் தான். இப்போ ஸ்லீவு கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், லைனிங் துணியை நான் நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். அவங்க வந்து நாலு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காட்டன் ப்ளவுஸு, ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது ஒரு லைனிங் துணி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு லைனிங் துணி கட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் இப்போ வந்து லைனிங் துணியை நாலாக மடித்து ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஸ்லீவ் வெட்ட போகிறோம். ஷோல்டாண்டிருந்து இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கால் இன்ச்சுக்கு மேலே கால் இன்ச்சுக்கு மேலே நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி கீழே கா கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த இடத்துல எண்டு இதை பாருங்கள், எண்டாண்ட ஒரு மார்க் பண்ணிக்கணும். அங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். அதே மாதிரி அக்கலாண்ட அக்கலாண்ட வந்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கணும். போட்டுட்டு திருப்பி ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இடம் விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவை எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணணும். இப்போ எடுத்துகிட்டு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது ஆல்ரெடி ஒரு லைனிங் கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நான் எப்போவுமே அளவு ப்ளவுஸ் இருந்தாலும் நான் வந்து அளவெடுத்து எழுதி வச்சுக்குவேன். எனக்கு மெஷர்மெண்ட் பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக வரும், ரொம்பவும் பிடிக்கும். அளவு ப்ளவுஸை விட எனக்கு இந்த மெஷர்மெண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி கட் பண்ணுங்கள். இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு வந்துட்டு எட்டே முக்கா, அதாவது பதினேழரை, அதனால எட்டே முக்கா வச்சுருக்கேன். அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ஏழே முக்கா அதை வச்சுருக்கேன். கையோட உயரம் வந்து எட்டு வந்திருக்கு. எட்டுக்கு நம்ம இங்கே மூணு இன்ச்சு டவுனு, அஞ்சு இன்ச்சு கிளாத் வச்சுருக்கோம். நான் அளவு ப்ளவுஸை வச்சு உங்களுக்கு காட்டினேன். இப்போ மெஷர்மெண்ட் வச்சும் காட்டுறேன், ரெண்டுமே காட்டுறேன். தெள்ள தெளிவாக சொல்லித்தரேன். நீங்கள் பார்த்து புரிஞ்சு இதே ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஸ்லீவ் வெட்டலாம் வாங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் வந்து கட் பண்ண போகிறோம். லைனிங் துணியை ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபோல்டு பண்ணிவிட்டு ஷோல்டராண்டேருந்து நம்ம உயரம் அப்படியே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். இன்ச் டெப்பாலேயும் அளந்துக்கணும். இல்லை ப்ளவுஸை நம்ம கரெக்டாக போட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிக்கணும். இடுப்போட உயரத்தை மார்க் பண்ணிக்கணும். இந்த பக்கம் சைடு மார்க் பண்ணிக்கணும். அக்லாண்டை மார்க் பண்ணிக்கணும். ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இடம் விட்டு அது ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டராண்டை நெக்கு பக்கமாகவும் கை பக்கமாகவும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த நாலும் மார்க் பண்ணிவிட்டு எடுத்துட்டு நம்ம கட் பண்ணணும். இப்போது நான் இன்ச்சு டேப்புலேயும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப் இது வந்து அளவு blouse வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ இன்ச்சு டேப்பை வச்சு சொல்லித்தரேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்படி தான் ப்ளவுஸை போட்டுட்டு நம்ம அளவெடுக்கணும். நெக்ஸ்ட் மெத்தடு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட் பண்ணுறதையும் காட்டுறேன். ஆ பாருங்கள், இவங்களோட இடுப்போட உயரம் வந்து பதினஞ்சரை இன்ச்சு உயரம், நெக்கோட உயரம் வந்து ஆறு, மார்பு சுற்றளவு பத்தே முக்கால். நான் நாற்பத்தி மூணு சொன்னேன் இல்லைங்களா, பத்தே முக்கால் மார்க் பண்ணிக்கணும். ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். ஷோல்டரோட அளவு இவங்க வந்து ரொம்ப வயசானவங்க, அதனால் வந்து ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டு துணி வந்து நாலு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆம்கோல் உயரமும் அதே மாதிரி ஆறரை வச்சு ஆறே கால் டவுன் பண்ணிவிட்டு பத்தே முக்கால் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அவங்க அளவு ப்ளவுஸை போட்டு தான் இது மார்க் பண்ணது. ஆனாலும் நான் அவங்க உடம்பையும் நான் அளவு எடுத்துக்கினேன். அதுவும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா பார்த்துக்குன்னு தான் நான் கட் பண்ணுவேன். நீங்களும் இதே மாதிரி அவங்களே அளந்துக்கோங்க, அளவு ப்ளவுஸையும் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் வரைஞ்சிக்கின்னு நம்ம கட் பண்ணணும். இதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு லைனிங் துணியை போட்டுட்டு நம்ம கட் பண்ணும்போது அதை ஒட்டியே நம்ம கட் பண்ணிட்டு வந்துடணும். எக்ஸ்ட்ரா இருந்தால் அப்புறமா திருப்பியும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது பேக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறது சொல்கிற பாருங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு நம்ம கட் பண்ணுவோம். பேக் கட் பண்ணி முடிச்சிட்டோங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறது சொல்கிறேன் பாருங்கள். பேக்கை அப்படியே போட்டுட்டு நெக்கு பக்கமும் வரைஞ்சிக்கணும், ஊக்கை பட்டி அந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கணும், ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கணும், ஆம்கோல் சைடுக்காக மார்க் பண்ணிக்கணும். இங்கே யோக்கு வெட்டுறதுக்காக அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். நாலா பக்கமும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஊக்கை பட்டி வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா நாலாவது ஊக்கு, ஃபஸ்ட்டு ஊக்கு அண்டு நாலாவது ஊக்கு, நாலாவது ஊக்கு வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஷேப்பு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக எப்படி நல்லா வரும். அதாவது நாலாவது ஊக்கு தான் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் ஃபஸ்ட்டு ஊக்குலேருந்து நாலாவது ஊக்கு வரைக்கும் அதே மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஒன்று ஒன்றா மார்க் பண்ணிவிட்டு பேக்கை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இவங்களோட செஸ்ட் பாயிண்ட் உயரம் வந்து பத்தே முக்கா ப்ளஸ் மூன்றரை, பத்தே முக்கா. இவங்க கொஞ்சம் வயசானவங்கன்றதால நானும் பத்தரை தான் வச்சுருக்கேன், மூன்றரை வச்சுருக்கேன். மொத்தம் பதினாலு வந்தால் போதும். பதிமூணே முக்கால் கூட வைக்கலாம், ரொம்ப வயசானவங்க இல்லைங்களா, கப் ஷேப் வந்து அவங்களுக்கு அவ்வளோவா தேவையில்லை. அதனால் பத் பதிமூணே முக்கால் இல்லை பதினாலு அது வரைக்கும் கூட நம்ம வைக்கலாம். நெக்கோட உயரம் ஆறரை, ஊக்கை பட்டியோட உயரம் வந்து அஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஆறு வச்சுக்கோங்க. நீங்கள் மெஷர்மெண்ட் பிரகாரம் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவு வந்து பத்தே முக்கால், ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா ஒட்டிக்கணும். அப்புறமா இங்கே மிட் பாயிண்ட் வந்து நாலரை வைங்க. மூ மூணு ப்ளஸ் ஒன்றரை நாலரை, இங்கே ஒரு ஒன்றரை, ரெண்டுத்துக்கும் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே சென்டர் வந்து மூணே முக்கால் இல்லை நாலு கூட வச்சுக்கலாம். ரொம்ப ஷேப் வேணான்றதுனால இவங்களுக்கு கொஞ்சம் கிட்டக்கா வரும். அதனால் வந்து கப் ஷேப்பு அவ்வளோவா தேவையில்லை வயசானவங்கன்றதுனால. இந்த வயசானவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் போடுங்க. கொஞ்சம் சின்ன பசங்களாக இருந்தால் நான் அந்த கட்டிங் நான் வேறு சொல்லித்தரேன். இது பெரியவங்கன்றதுனால இதே மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா, கட் பண்ணி தைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் மெஷர்மெண்ட்டு, பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணலாம் வாங்க. இப்போ எப்படி இருக்கோ அந்த லைனிங் துணி மேலே போட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா யோக்கு ரெடி பண்ணிக்கணும். நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இது துணி கொஞ்சம் பத்தலை, அடுத்த தடவைக்கு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மெயின் துணி வெட்டும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மெயின் துணியில் கரெக்டாக வெட்டிட்டு லைனிங் துணி கொஞ்சம் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஆ பாருங்கள், லைனிங் துணியெல்லாம் நம்ம இப்போது கட் பண்ணிட்டோம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, அதாவது ரெண்டு லைனிங்குமே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து யோக்கு கட் பண்ண போகிறோம். யோக்கு எப்படி கட் பண்ணுறோன்னா, மார்பு சுற்றளவு உங்களுக்கு பத்தே முக்கால் இல்லைங்களா, அதனால் பதினோரு இன்ச்சுக்கு அகலத்தில் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். நாலரை இன்ச்சு உயரம் இவங்களுக்கு வந்து நம்ம செஸ்டோட பாயிண்ட்டோட உயரம் கம்மியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால வந்து நாலரை இன்ச்சு உயரம் இவங்களுக்கு சைடுக்கு வேணும். அப்படி வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க இது யோக்கு. யோக்கு முடிஞ்ச பிறகு ஊக்கை பட்டிக்கு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு துணி எடுத்துக்கணும். அப்புறம் கிராஸ் பீஸு நெக்குக்கு எடுத்துக்கணும். லைனிங் துணி கட் பண்ணிட்டோங்களா, அப்புறமா மெயின் துணி கட் பண்ணணும். மெயின் துணி கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் தைக்க வேண்டியது தான். நான் தைக்கிற வீடியோ நெக்ஸ்ட்டு போடுறேன். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டான மெத்தடில் தான் நான் சொல்லித்தரேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் நீங்கள் தைச்சி கொடுங்க. உங்களை கஸ்டமர் வந்து குவிவாங்க. நான் வீட்டில் தான் தைக்கிறேன், நான் கடை கூட வச்சில்ல, வீட்டில் தான் தைக்கிறேன். ஆனாலும் எனக்கு வந்து ரெகுலராக வேலை இருந்துகிட்டே இருக்கும். என் கஸ்டமரு என்னை விட்டு போகவே மாட்டாங்க. அவங்களும் வேறு வேறு ஒருத்தவங்கள கூப்பிட்டுட்டு வந்து தான் விடுவாங்க. அப்படியே தான் நான் தைச்சி கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல டெய்லராக நீங்களும் ஆகலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.